நான் டாக்டர் எஸ் சிவகுமார், நான் ஆயுர்வேத மருத்துவர். பார்க்கக்கூடிய டாபிக் வந்து டயபெட்டிக் wound. இது எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, சில பேருக்கு டயபெட்டிக் மெலிட்டஸ் நிறைய இருக்கும். அவங்களுக்கு blood sugar level இன்க்ரீஸ்டாக இருக்கும். அவங்க சில நேரத்தில் ஏதாவது அடிபட்டுடும் கால், இல்லை காலில் ஏதாவது கொப்பளம் மாதிரி வரும். இது என்ன ஆகும் அப்படின்னா, நார்மல் பர்சனுக்கு இந்த மாதிரி அடிபட்டாலோ கொப்பளம் வந்தாலோ சீக்கிரமாக ஆறிடும். blood sugar level இன்க்ரீஸ்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆறுறதுக்கு ரொம்ப நேரமாகும், ரொம்ப நாள் எடுக்கும். இது என்னவா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னா, இந்த சின்ன அடி அப்படின்றது ஒரு பெரிய இன்ஃப்ளமேஷன், ஒரு வீக்கம், கால் வீக்கமாக மாறும். அதிலிருந்து பஸ் ஃபார்மேஷன், சீழ் வரியறது வரும். அதுக்கடுத்து அங்கே இருக்கக்கூடிய காலுடைய நிறம் அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெக்ரோசிஸ், அதாவது அங்கே இருக்கக்கூடிய செல்களுடைய அழிவு, அதனால் கருப்பு கலராக மாற ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்து இதிலிருந்து நிறைய அந்த பஸ் ஃபார்மேஷன் நிறைய இருக்கிறதுனால துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸாக இதை வந்து கன்வெர்ட் ஆகும்போது இதை வந்து டயபெட்டிக் wound அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு காலில் ஏதாவது அடிபட்டு இல்லை கொப்பளம் வந்து ஆறறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.